om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கு சொல்லப்போகும் குறியானது உன் வாழ்வில் நிச்சயமாக பலிக்கும். உனக்கே தெரியும், முருகன் எப்போதும் வாக்கு கொடுப்பேனே தவிர குறி யாருக்கும் போய் சொல்றது கிடையாதுன்னு. அப்படி இருந்தும் என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி குறி சொல்ல வந்திருக்கேன்னா அதில் ஆயிரம் காரணங்களும் ஆயிரம் அர்த்தங்களும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. சூரியன் எப்படி தினமும் வருதோ, சூரியன் எப்படி தினமும் பிரகாசமாக அந்த வானத்தில் மிளிர்கிறதோ, அதே போல உன் வாழ்க்கையும் எப்போதுமே சந்தோஷம் நிறைந்ததாகவே இருந்து விடாது என்பதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள பழக்கப்படுத்திக்கொள். ஏன்னா வாழ்க்கைங்கிறது முழுமையாய் பிரகாசிக்கக்கூடிய சூரியன் கிடையாது, அது நிலாவை போன்றது. வாழ்க்கையில வளர்பிறை தேய்பிறை போல இன்பங்கள் துன்பங்கள் என அனைத்தும் இருக்கும். ஒரு நாள் எல்லாமே மறைந்தும் போகும். இதை புரிஞ்சுக்கிட்டீன்னா துன்ப துயரங்களுக்கும் கஷ்ட நஷ்டங்களுக்கும் கவலைப்பட மாட்டாய் தானே என் செல்வமே. நீ நினைச்சது போல வாழ்க்கை எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துடாது. அதுல என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சுக்கிட்டு இன்னும் இன்னும் உனக்கான விஷயங்களை அடைவதற்கு நீதான் போராட வேண்டும். நினைப்பது போல வாழ்க்கை எல்லாருக்கும் அமைந்து விடுவதில்லை தானே. ஆனா இதை விட என்ன வருத்தம்னா, சில பேருக்கு வாழ்க்கை அழகா அமைஞ்சிருக்கும், நல்ல கணவன், நல்ல குடும்பம், நல்ல உறவுகள் அமைஞ்சிருப்பாங்க. ஆனா அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரியாத மனிதர்களுக்கு வாழ தெரியாமல் வாழ்க்கையை வீணடிச்சிடுறாங்க. நல்ல குணம் கொண்ட மனிதர்களுக்கு நல்ல உறவுகள் அமைவதே இல்லை. என்ன செய்வது? இப்படி எல்லாமே எதிரும் புதிருமாக இருக்கக்கூடியதாக தானே மனிதனின் வாழ்க்கையே படைக்கப்பட்டிருக்கிறது என் செல்வமே. இறந்த காலத்துல, அதாவது கடந்த காலத்துல நீ ஒரு சில விஷயங்களை இழக்கும்படி சூழ்நிலை உருவானது. உன் எதிர்கால எதிர்பார்ப்புகள் என்னவாகுமோ என உன் மனசுக்குள்ள இப்போது கவலையும் இருக்கிறது எனக்கு தெரியும். நான் சொல்வதை மட்டும் முழுவதுமாக கேட்டுக்கொள்ளேன் செல்வமே. இறந்த கால இழப்புகளும் எதிர்கால எதிர்பார்ப்புகளுமே மருந்தில்லாத மனக்கவலைக்கு முக்கியமான காரணம். அதாவது கடந்த காலத்துல நடந்த விஷயங்களையும் எதிர்காலத்துல நடந்த விஷயங்கள் நடக்க போற விஷயங்களையும் நினைச்சு மனக்கவலையோட நீ இருந்தீனா அதற்கு மருந்தே கிடையாது. அதற்கு மருந்து வேணும்னா நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். கடந்த காலத்தை பத்தியும் யோசிக்க கூடாது, எதிர்காலத்துல என்னவாகுமோன்னு யோசிக்க கூடாது. அப்படி நீ நினைக்க ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கை உனக்கு பரிபூரண சந்தோஷத்தை கொடுப்பதாக அமைந்துவிடும் என் செல்வமே. நடு வானத்துல ஒரு பறவை பறந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்ப ஏதோ காத்து பலமா அடிக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலையில அதனுடைய ஒரு இறகு மட்டும் கலண்டு கீழே விழுந்துருது. அப்போ ஐயோ தன்னுடைய இறகு போயிடுச்சேன்னு அந்த பறவை பறப்பதை நிறுத்தி விடுமா?
ஒரு சிறகு போனா இன்னொன்னு வளரப்போகுது. அதே போலதான் நீயும் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில ஒருத்தர் உன்னை விட்டு போனாங்க, ஒரு விஷயம் நடக்கலைன்னா அடுத்து வேற நல்லது நடக்கும், அடுத்து வேற நல்ல நட்பும் உறவும் உண்டாகும் என நேரா போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையை வாழ தயாராகிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இடையில் வந்தவர்கள் இடையில் போனவர்களுக்கெல்லாம் உன் பயணம் நிற்க வேண்டாம் என் செல்வமே. நீ விரும்பிய இடத்திலெல்லாம் அன்பெனும் விதையை விதைத்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தின் வழி நெடுகிலும் அது நிழலாய் உன்னை பின்தொடர்ந்து வரும். அன்போடும் பாசத்தோடும் நீ எந்த செயலை செய்தாலும் அதை உனக்கான நன்மையாக நான் மாற்றித் தருவேன். காலம் தவறிய யோசனைகள் ஒருபோதும் உனக்கு பயன் அளிக்காதே என் செல்வமே. எந்த நேரத்துல என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு சரியாக செயல்களை அமைத்து கொண்டு முறையாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. காரணம் எதுவாக இருந்தாலும் நீ சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டியிருக்கும் அல்லவா? அதனால்தான் எப்போதும் எந்த விஷயமா இருந்தாலும் சரியாக முறையாக நிதானப்படி நிலையான முடிவை எடுக்க பழகிக்கோன்னு சொல்றேன். ஆனா அப்படி நீ நல்ல முடிவை எடுப்பதற்கும் உனக்கு அனுபவங்கள் தேவை. எல்லாராலையும் எல்லா சமயங்களையும் சரியான முடிவை தேர்ந்தெடுக்க முடியாது. அப்படி உனக்கு குழப்பமோ கவலையோ மன வருத்தமோ வேதனையோ இருக்கும் சமயங்களில் உன் அப்பன் முருகன் என்னை நாடி வந்தால் நான் நிச்சயமாக உனக்கு வழிகாட்டுவேன். பல சமயங்கள்ல உதாசீனங்கள் என்பது மன உளைச்சலை உனக்கு தருவதாக இருக்கலாம். யாரோ ஒருத்தர் எதுக்கோ உன்னை உதாசீனம் செய்திருக்கலாம், அலட்சியப்படுத்தி இருக்கலாம். அது உனக்கு உயிர் போகும் வழியை தந்தாலும் மன உளைச்சலுக்கு ஆளாகாதே என் செல்வமே. யார் உன்னை உதாசீனம் செய்தார்களோ, யார் உன்னை அலட்சியம் செய்தார்களோ, அதே போல அவர்கள் வாழ்விலும் நான் நிச்சயம் நடத்துவேன். நீ அதை விட்டு வெளியே வா. உன் மனசுல தெளிவை உண்டாக்கிக்கொள். நீ அமைதியோட இருந்தீனா, தேவையில்லாத அந்த கெட்ட விஷயத்தை மறந்துட்டீனா அடுத்து நடக்க போறதெல்லாம் உனக்கான நல்லதாக நடக்கும். நீயும் மனதளவில் தெளிவான ஆளாக மாறி உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் செய்து கொண்டு போய்க்கொண்டே இரு. வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்படுவதால் எந்த மாற்றமும் வந்துவிடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையின் துன்பத்திற்கான காரணங்களை நீதான் அறிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். யார் நினைச்சாலும் குளத்துல இருக்கிற நீரை வந்து கலங்கடிச்சிடலாம். ஆனால் அந்த கலங்கிய குளத்தை தெளிய வைக்க மனிதர்களால முடியாது. அந்த குளமே அமைதியா பொறுமையா இருந்து அந்த குளத்து நீரை தெளிவானதாக மாற்றிக்கொண்டு குப்பைகளை அடியில் படிய வைத்துவிடும். அப்படிதான் அந்த கலங்கிய குளம் நீர் போலதான் உன்னுடைய மனசும். உன் மனசு கவலையாகவும் குழப்பமாகவும் இருக்கும்போது வேறு யாராலும் அதை சரி செய்ய முடியாது. கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டும்தான் முடியும் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்வமே.
நீ உன் மனசுக்கு அமைதியையும் தெளிவையும் கொடுக்கணும். நீதான் உன் மனசுக்கு தைரியத்தையும் துணிவையும் கூட கொடுக்கணும். இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு இன்பமா இருக்குன்னு இன்று கிடைக்கும் இன்பத்தில் மயக்கம் கொண்டு நாளை அதன் மூலமாக வரும் துன்பத்தை மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு நீ ஒரு கெடுதல் செஞ்சு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சினா நாளை அதன் மூலமாக வரக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் நீதானே பொறுப்பாவாய். அதன் மூலமாக துன்பமும் துயரமும் வந்து உன்னை ஆட்டி படைக்கும் என்பதை நீ மறவாதே என் செல்வமே. எதன் மீது விருப்பம் கொள்வதாக இருந்தாலும் அதுக்கு முன்பாக அதை பற்றி நன்றாக தெரிந்து கொள்வதும் சிந்திப்பதும் அவசியமாகும். அவசரப்பட்டு எதன் மேலாவது ஆசைப்பட்டுட்டு அப்புறம் நீயே அவதிப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். நான் சொல்ற எல்லாமே நிச்சயமாக உன் வாழ்வில் பலித்தே தீரும். உன் கண்களால் நீ பார்க்கிற காட்சிகளிலிருந்தும் காதுகளால் கேட்கிற சொற்களிலிருந்தும் உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையற்ற வார்த்தைகளையும் தேவையற்ற காட்சிகளையும் தூக்கி போட தயாராக என் செல்வமே. தேவையற்றதை தூக்கி எறிந்தால் மட்டும்தான் நீ துன்பமின்றி வாழ முடியும். சும்மாவே அதை நினைச்சுக்கிட்டு இருந்தீனா வாழ்க்கையே வருத்தமானதாக மாறிவிடும். நீ நம்பிக்கை இழக்கும் நேரத்திலையும் உன் வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வரும் சமயத்திலும் நீ வந்த பாதையை, அதாவது வாழ்ந்த காலத்தை பின்னோக்கி பார். இவ்வளவு காலம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க. இன்னும் கொஞ்ச தூரம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டினா முன்னேற்றங்களையும் முன்னோக்கிய வாழ்க்கையையும் பெற்று விடுவாய் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. மகிழ்ச்சிங்கிறது உனக்குள்ளதான் இருக்கு. அதை மற்றவர்கள் மூலமாக உனக்கு கொடுக்க முடியாது. அதே போல மற்றவங்க மூலமாக உனக்கு கிடைக்கிற வலியையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருக்காதே. வலியும் வேதனையும் மற்றவர்களால் உன் மனசுல வரக்கூடாது. சந்தோஷமும் நிம்மதியும் உனக்குள்ளிருந்து வந்து அந்த வலியையும் வேதனையையும் உதறி தள்ளும்படி உனக்குள் நீதான் தைரியத்தை கொடுத்து கொள்ள வேண்டும். உனக்கு இன்னைக்கு இருக்கிற நிம்மதி நாளைக்கு இல்லாமல் போகலாம். அதனால்தான் இன்னைக்கு உன் வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களையும் அனுபவிச்சு ஒவ்வொரு நொடியையும் உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக செலவு செய் என நான் சொல்கிறேன். காரணத்தை உருவாக்கி நீ அது சரியில்லை இது சரியில்லைன்னு உன்னை குறை சொல்லும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் உன்னை பார்த்தவனே நல்லா சிரிச்சு பேசக்கூடிய, நல்லா பழகக்கூடிய, உன்னிடம் உண்மையான அன்பை செலுத்தக்கூடிய மனிதர்களை நீயும் நேசித்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னை குறை சொல்லும் குற்றம் சொல்லும் மனிதர்கள் உன் வாழ்க்கையில வேண்டாம். உன் மீது அன்பை செலுத்தக்கூடிய, பண்போடு பாசமோடு பேசக்கூடிய உண்மையான நல்ல மனிதர்கள் உன் அருகில் இருக்கும்படி நீ பார்த்துக்கொள். உனக்கு அரிதாக கிடைக்கும் உறவின் மீது எப்போதும் அன்பை மட்டுமே செலுத்து. நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதே நடந்து முடியும்.